நமஸ்காரம் அஸ்ம சர்வ குருபியோ நமகா இது நபர் உலகம் சேனல் நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள் காலத்தையே நம் கையில் அடக்கிவிடத் துடிக்கும் கடகராசி அன்பர்களே நண்பர்களே புனர்பூசம் பூசம் ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு அதிபனியானவர்களே எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம் குரோதி வருடம் பதினாறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை கும்பராசி சதுர்தசி திதியில் சதய நட்சத்திரத்தில் ஈவினிங் எட்டு மணிக்கு பிறக்கக்கூடிய புரட்டாசி மாதம் செப்டம்பர் அக்டோபர் மாதங்கள் நமக்கு எப்படி இருக்கும் இப்போது மேஷத்துக்கு அதாவது மேஷம்னா லக்னம் அந்த இந்த எட்டு மணிக்கு லக்னம் மேஷத்தில் இருக்குது கடகராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரியன் புதன் சுக்கரன் கேது இரண்டில் இருக்கார் அப்புறம் புதன் போயிடுறார் அடுத்தது நான்காம் இடத்தில் சுக்கரன் அந்த சுக்கரன் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு வர்றார் எட்டாம் இடத்தில் சந்திரன் சனி ஒன்பதில் ராகு பதினொன்றில் குரு பன்னிரெண்டில் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள் இதில் ஒரு விஷயம் பார்க்கணும் இந்த குரு மிருகசேஷம் சித்திரை விட்டம் செவ்வாயினுடைய கால் அந்த செவ்வாய் நமக்கு பன்னிரெண்டு இருக்கிறார் இவைகளெல்லாம் சேர்ந்து நம்மை எப்படி வழிநடத்துகிறார்கள் அப்படிங்கிறது தான் முக்கியம் சூரியன் உத்தரம் நட்சத்திரம் சூரியன் உத்தரம் சுக்கிரன் சித்திரை கேது ஹஸ்தம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரம் நாலு பேர் இருக்கக்கூடிய இடம் இருந்தாலுமே ஒவ்வொருத்தரும் நாலு பேரும் ஒரே சமயத்தில் அந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது நமக்கு ஏற்படக்கூடியவை கொஞ்சம் வித்தியாசமாக ரொம்ப ஓலட்டைலாக இருக்கும் சார் இந்த மாதம் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தாழ்வு அதிகமாக இருக்கக்கூடிய மாறமாக அமைஞ்சிருக்கிறது அஷ்டமத்து சனி அஷ்டமத்து சனி மட்டுமில்லை அந்த சனியோடு சந்திரன் உட்கார்ந்துருக்கான் அந்த இடத்துல கலக்கிக்கொண்டே இருக்கிறான் எதை எடுத்தாலும் என்னமோ சரியில்லை சார் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது எதுவுமே நடக்க மாட்டேங்குது எந்த விஷயமாக இருந்தாலும் நிறைய பணம் வரணும் எதிர்பார்த்து காத்திருக்கேன் ஆனால் வரமாட்டேங்கிறது ப்ரொமோஷன் வரணும் ஒரு இடத்துக்கு நான் ஆர்டர் போட்டிருக்கேன் வரமாட்டேங்கிறது எதுவுமே இல்லை டிரான்ஸ்ஃபர் கேட்டிருக்கேன் சார் கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆச்சு டிரான்ஸ்வருக்கு ட்ரை வர வரமாட்டேங்குது புரட்டாசி மாதம் அப்படிப்பட்ட ஒரு வளட்டையெல்லாம் ஏற்றத்தாழ்வை கொடுக்கக்கூடிய மாதமாகத்தான் நமக்கு அமைஞ்சிருக்கிறது ஆனாலும் மனதை நம்ம விடக்கூடாது தளர்ச்சி அப்படிங்கிறது பண்ணக்கூடாது இரண்டாம் வீட்டுக்குடையவன் மூணில் மறைஞ்சிருக்கான் புதன் மூணில் மறைஞ்சிருந்தாலும் தளர்ச்சி அவ்வப்போது ஏற்பட்டாலுமே மூன்றாம் இடத்திற்கு அந்த வீட்டுக்கு அதிபதியானவன் அந்த வீட்டில் ராசி உச்சம் பெறுகிறான் புதன் அது மட்டும் இல்லை நான்காம் வீட்டில் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் நமக்கு ஒன்று ரெண்டு மூணு நாளில் சுக்கரன் ஒரு பதினஞ்சு நாள் கழித்து தன்னுடைய வீட்டுக்கு போது நிச்சயமாக நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தருவார் கொஞ்சம் பொறுமையாக இருங்க இனிஷியலாக கொஞ்சம் கஷ்டம்தான் இருக்கும் கொஞ்சம் மாதம் கஷ்டம் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாகவே கஷ்டம் தான் எஸ் ஒத்துக்கிறேன் சனி அஷ்டமத்தில் சனி வந்ததுலேருந்தே கஷ்டம் தான் இருந்தாலும் இந்த மாதம் கொஞ்சம் ஆரம்பத்தில் வரக்கூடிய இதெல்லாம் நம்ம மேன் மேன்மை தரக்கூடியதாக அடுத்த ஒரு இருபது இருபத்தஞ்சி தேதியிலேருந்து இந்த மாதம் நிச்சயமாக நமக்கு நல்லதொரு பண வரவை ஏற்படுத்தி தரக்கூடியதாகத்தான் சுக்கரன் அமைந்திருக்கிறார் நமக்கு அது மட்டும் இல்லை நம்முடைய ஆறாம் வீட்டை செவ்வாய் பன்னிரெண்டாம் வீட்டிலிருந்து செவ்வாய் பார்க்கிறார் ஐந்துக்கும் பத்துக்கும் உடையவன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கான் அது அந்த காலில் தான் குருவும் இருக்கார் இப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கு விவசாயிகளுக்காக இருந்தாலும் அல்லது ஒரு மெடிக்கல் ரெப்பாக இருந்தாலும் மெடிசின் மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு பலவிதமான ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது இந்த மாதம் பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தோம்னா retail தொழில் இருப்பவர்களுக்கு சார் அதாவது ஒரு இடத்தில் இன்னொட மூவ் பண்ணிகிட்டே இருக்கும் இல்லையா அவர்களுக்கு நிறைய லாபம் தரக்கூடியதாக புரட்டாசி மாதம் அமைந்திருக்கிறது சிறு சிறு சங்கடங்கள் எதிர்பார்த்த சமயத்தில் நமக்கு பணம் வராது நம்ம ஒருத்தருட்ட காத்தால் கேட்டிருப்போம் ரெண்டாயிரம் ரூபா கேட்டிருப்போம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுவா கொடுப்பார் பிசினஸுக்காக அல்லது திடீர்னு வண்டி எடுத்துன்னு கிளம்புவோம் மழை வரும் இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலையில் நமக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தாலுமே எந்த விதமான மனத்தையும் தளர்ச்சி அடையாமல் நம்ம வழிநடத்தி செல்வதற்கு லாபஸ்தானத்தில் குரு இருக்கார் அப்படிங்கிறத அது மட்டும் இல்லை நாலாம் வீட்டுக்கு சுக்கரன் வரார் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு அப்படி இது ரெண்டும் நமக்கு சாத்தியக்கூறுகளாக அமைந்திருக்கிறது நம்முடைய ஏழாம் வீடும் தனியினுடைய வீடு தான் அதனால் அந்த சனி அஷ்டமத்திலேயே இருந்தாலுமே எட்டாம் பார்வையாக செவ்வாயினுடைய பார்வை இருப்பதால் நமக்கு கணவனிடத்திலிருந்து மனைவிக்கோ மனைவியிடத்திலிருந்து கணவனுக்கோ சின்ன சின்ன நன்மைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன அதாவது இன்னும் ஒரு படி மேலே போய் சொன்னோன்னா மனைவிடமிருந்து அல்லது மனைவிடைய உறவினர்களிடமிருந்து இந்த மாதம் ஏதோ ஒரு நன்மை நமக்கு சிறு நன்மை விளையக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது அதை எதிர்பார்த்து காத்திருப்போம் ஹெல்த் ஹெல்த் விஷயத்தில் லாபஸ்தானத்தில் குரு இருக்கார் பன்னிரெண்டில் செவ்வாய் இருக்கிறதுனால இந்த சில சில சங்கடங்கள் பாதல் பாதத்தில் வலி ஏற்படுறதுக்கு செவப்பாகதற்கு முள் அந்த மாதிரி ஏதாவது ஆணி தைப்பதற்கு ஆணி குத்துவதற்கு ஆணின்னு சொல்லுவாங்க இல்லையா பாத ஆணின்னு அந்த மாதிரி வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது ரெண்டாவது நமக்கு யாருக்காவது பிபி சுகர் இருந்ததுன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க கொஞ்சம் அசத்தியாக இருந்துடாதீங்க அசத்தியாக இருந்து அதை வளர விட்டுறாதீங்க மூன்றாவது ஷோல்டர் பெயின் இருக்கு அவர்களுக்கு அந்த ஷோல்டர் பெயினால் அந்த லிகமன் டேர் அப்படிங்கிறது சாத்தியக்கூறுகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது நம்ம வண்டியில் இருக்கோம் கீழே விழுந்தோ அல்லது மாடிப்படியில் ஏறச்சே வழுக்கி ஸ்லிப் ஆகியோ அந்த லெகமெண்ட் டேர் ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அதனால செலவினங்கள் நமக்கு வருவதற்கு அதிகமாக இருக்கின்றது அது அது இல்லாமல் இந்த ஷேர் பிஸ்னஸில் யாராவது போடணும்னு வச்சிங்கன்னா ரொம்ப ஒலட்டைலாம் இருக்குது அதனால் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் ரொம்ப நிதானமாக முடிவெடுத்து அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது எந்த ஒரு ஆர்டி எஃப்டியுமே ரொம்ப தேவை அப்படின்னா க்ளோஸ் பண்ணி எடுங்க இல்லை அவசரப்பட்டு அதை எடுத்து விடாதீர்கள் நாம் எதிர்கொள்ளக்கூடிய வேறு வெளிநாடு போவதற்கோ வெளியூர் போவதற்கோ சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு நாம் அப்ளிகேஷன் போட்டிருந்தோம்னா விசா எடுத்துருந்தோம்னா நம்ம நிச்சயமாக நம்ம வெளிநாடு செல்வதற்கும் அது பிஸ்னஸுக்காக இருக்கலாம் டூரிஸ்ட்டுக்காக இருக்கலாம் மற்ற விஷயத்துக்காக இருக்கலாம் படிப்பதற்காக இருக்கலாம் நமக்கு நன்மை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் அதிகமாக இருக்குது அதை நாம் தெரிந்து கொள்வோம் மேலும் முக்கியமாக இந்த சந்திரன் சனியோடு சேர்ந்திருப்பதால் ஈவினிங் சனிக்கிழமைகளில் அல்லது திங்கட்கிழமைகளில் ஈவினிங் ஏழு எட்டு எட்டு சென்று நவகிரகத்தை வணங்கி வருதல் அப்படிங்கிறது நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும்போது சிறிதும் சந்தேகமில்லை நன்றி இந்த காணொலி பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் வணக்கம்